கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் மேரி லிவிங்ஸ்டன். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு முடிய. இவருடைய நாடு ஆப்பிரிக்கா. இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. மாட்டு வண்டி ஒன்றின் சொந்தக்காரர் ஏழு மைலுக்கு அப்பாலிருந்து ஒரு புதிய மருத்துவமனைக்கு மருந்து பெட்டிகளை எட்டு மணிக்கு கொண்டு சேர்க்க ஒப்புக்கொண்டார். மணி ஆறானது. மாடுகளை வண்டியில் பூட்ட ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் அவருக்கு தெரிந்தது வண்டிக்கு அச்சாணி இல்லை என்பது. சிறிது திகைத்தார். பின்னர் துணிந்தார். ஒரு மரத்துண்டை எடுத்து உளியின் உதவியால் இரண்டு நல்ல அச்சாணிகளை உண்டு பண்ணினார். வண்டி புறப்பட்டது. ஏழு நாற்பத்தைந்து மணிக்கெல்லாம் அவ்வண்டி ஊரை அடைந்தது. மருத்துவமனைக்கு நூறு அடி தூரம்தான். திடீரென்று படார் என்று சத்தம். வண்டி விழுந்தது. மருந்து பாட்டில்கள் யாவும் உடைந்தன. அதன் காரணம் வண்டிக்கு போலி அச்சாணியை பொருத்தியதை. தன் தலையில் கையை வைத்தவராக அவர் அப்படியே உட்கார்ந்து விட்டார். கிறிஸ்தவ ஊழியங்களை தாங்குவதிலும் உதவுவதிலும் நாம் உண்மையான அச்சாணி போன்று செயல்பட வேண்டும். மேரி லிவிங்ஸ்டன் தன் கணவர் லிவிங்ஸ்டனுக்கு எல்லா விதங்களிலும் மிகுந்த உற்சாகம் அளித்து அவர் சோர்ந்து போகும்போது அவரை திடப்படுத்தி தன் ஊழிய பாதையை தொடர அவருக்கு உதவி செய்தார். இவர் ராபர்ட் மொஃபெட், மேரி மொஃபெட் என்ற மிஷனரி தம்பதியரின் குமாரத்தி ஆவார். இவரின் பதினேழு வருட திருமண வாழ்க்கையில் நான்கு வருடங்கள் மாத்திரமே இவர்கள் இணைந்து இருந்தனர். மீதமுள்ள வருடங்கள் தனிமையிலும் தன் குழந்தைகளை வளர்ப்பதிலும் லிவிங்ஸ்டனுக்கு ஊழிய பயணத்திற்கு ஆறுதலான வார்த்தைகளை அனுப்புவதிலும் தன் காலத்தை செலவழித்தார். இடமிட்டு இடம் மாறி மாறி செல்வதில் பல இடர்பாடுகள் இருந்தாலும் கிறிஸ்துவுக்குள் அதனை சகித்து கொண்டு பணி செய்தார். இவரின் ஒரு குழந்தை காட்டில் ஏற்பட்ட காய்ச்சலால் மரித்து போனது. இறுதியில் மேரியும் தன் குழந்தையும் மிஷனரி லிவிங்ஸ்டனை விட்டுவிட்டு இறைவன் பாதம் சென்றடைந்தார். பிரியமானவர்களே, பிறர் ஊழியத்தில் அச்சாணி போன்று செயல்பட முன் வருவீர்களா?
விவரிக்க முடியாத பசியுடன் கோடிக்கணக்கான இதயங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள ஏங்கிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த மேரி லிவிங்ஸ்டன் தன் கணவனுடைய ஊழியத்தில் அவருக்கு ஒரு அச்சாணியாக இவர் செயல்பட்டிருக்கின்றார். இவருடைய திருமண வாழ்வில் அவர் நான்கு வருடங்கள்தான் கணவனோடு இணைந்து இருந்து வாழ முடிந்தது. மித்த நாட்களெல்லாம் கணவனுடைய ஊழியத்து நிமித்தம் இவர்கள் தனிமையான இடத்தில் இருந்து பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அது நிமித்தமாக கணவனோடு இணைந்து வாழாவிட்டாலும் கணவனுக்காக ஊழியத்திலே அவர் ஜெபத்தோடு காத்திருந்தவராக காணப்பட்டார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இன்று ஊழியம் செய்கிறவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அச்சாணியா இருக்கிறோம்? மிஷனரி ஊழியம் என்பது எளிதான ஒரு விஷயம் அல்ல. இந்த மேரி லிவிங்ஸ்டனை போல அநேகர் குடும்பமாக ஒரு இடத்திலிருந்து ஊழியம் செய்ய முடியாத நிலையில் பலர் ஊழியம் செய்கிறார்கள். பிள்ளைகள் ஒரு இடத்திலும், மனைவி ஒரு இடத்திலும், கணவன் ஒரு இடத்திலுமாக இருந்து ஊழியம் செய்கிறார்கள். பல இடரல்கள், நெருடல்கள், சுதந்திரமான ஒரு வாழ்க்கை இல்லாத நிலையிலிருந்தும் சுவிசேஷ பணியை செய்கிறார்கள். அவர்களுக்காக நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஜெபிக்க வேண்டும். அவர்கள் ஊழியம் செய்கிற பகுதியில் போய் அவர்களை பார்த்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். காணிக்கை மாத்திரம் நாம் கொடுத்துவிட்டு இருப்பதினால் எல்லாம் முடிந்துவிட்டு என்று நினைத்து விடக்கூடாது. நேரில் எப்போதெல்லாம் பார்க்க வாய்ப்பு இருக்கிறதோ அப்போதெல்லாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு பொருளாதார உதவிகளையும் செய்ய வேண்டும். அனுதினமும் ஜெபத்திலே அவர்களை தாங்க வேண்டும். ஆம், அதுதான் ஊழியம் செய்கிறவர்களுக்கு நாம் அச்சாணியா இருப்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. என் வருமானத்தில் காணிக்கை கொடுத்து விட்டேன், அதோடு என் வேலை முடிந்தது என்று இருந்து விடக்கூடாது. பிரியமானவர்களே, வருடத்தில் ஒரு தடவையாவது மிஷனரி பணித்தளத்தை போய் பாருங்கள். அங்குள்ள மக்களை பாருங்கள், மிஷனரிகளுடைய பணிகளை பாருங்கள். அவர்களுக்கு ஆக நீங்கள் அதற்கப்புறம் இன்னும் ஊக்கமாய் ஜெபிப்பீர்கள், இன்னும் ஊக்கமாக கொடுப்பீர்கள். ஆம், ஊழியத்திற்கு மிஷனரிகளுக்கு ஒரு சிறந்த அச்சாணியாய் நாம் செயல்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நாம் செயல்படும் பொழுதுதான் ஊழியம் ஸ்திரமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேதப்பகுதி யோபு முப்பத்தைந்து முப்பத்தாறு அதிகாரங்கள், சகரியா பதினொன்று, வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதிமூன்று அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.